ட்ரம்பை தீர்த்து கட்ட தற்போது திட்டமிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகர தகவலை நெதன்யாகு சொல்லி இருக்கிறார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பை கொலை செய்ய ஈரான் சதி செய்து வருகிறது. ட்ரம்ப் ஈரானின் எதிரி ஒன்னாக இருக்கிறார் அப்படிங்கறத நெதன்யாகு கூறியிருக்கிறார். ஈரான் ட்ரம்பை கொலை செய்ய ஏற்கனவே முயற்சி செய்திருக்கிறது. அவர்கள் ட்ரம்பை கொல்ல விரும்புகிறார்கள். அவர்தான் எதிரி நம்பர் ஒன். அமெரிக்காவின் செயல்களை அவர்கள் விரும்பவில்லை அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை தடுத்ததில் ட்ரம்ப் முக்கிய பங்கு வகித்தார். அதனால அவரை கொலை செய்ய ஈரான் திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கூறியிருப்பது தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது ஈரானின் தெஹ்ரானில் ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தலைமையகத்துல கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் ராணுவத்தின் இந்த தாக்குதல் நடவடிக்கைக்கு ஆபரேஷன் ரைசிங் லயன் அப்படிங்கிற பெயரை வச்சிருந்தாங்க. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்துல இந்த தாக்குதல் மூலமா இஸ்ரேல் போர் பிரகடனம் செய்திருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. இதன் பிறகு இஸ்ரேலுக்கு எதிராக பதிலடி நடவடிக்கையாக இஸ்ரேலின் டெல் அவிவ் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நகரங்களின் மீது ஈரான் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதன் பிறகுதான் இஸ்ரேலின் வான் எல்லை மூடப்பட்டிருக்கு. இதனால மத்திய கிழக்குல பெரும் போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில ஈரான் அரசு தங்கள் அணு ஆயுத தயாரிப்பு திட்டத்தின் முதல் எதிரியாக அமெரிக்க அதிபரை கருதுவதாகவும் ட்ரம்பை கொல்வதற்கு ஈரான் திட்டமிட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் பிரதமர் தான் தெரிவித்திருக்கிறார். ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை எதிர்ப்பதுல ட்ரம்பின் இளைய கூட்டாளி போல நான் இருக்கிறேன். இதனால ஈரான் என்னையும் குறி வச்சிருக்குது. என்னுடைய வீட்டுல ஜன்னல் அருகே ஏவுகணை வீசப்பட்டது. இஸ்ரேல் தற்போது அணு ஆயுத அச்சுறுத்தலை எதிர்கொண்டு வருகிறது. இதனால தான் ஆக்ரோஷமாக பதிலடி கொடுப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்ல. அணுசக்தி மற்றும் ஏவுகணை அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்கு தேவையான அனைத்தையுமே செய்ய இஸ்ரேல் தயாராக இருக்கிறது அப்படிங்கிறத தற்போது நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். மேலும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு ஈரான் தயாராக இல்லை அப்படிங்கறத அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சமயத்துல ஈரான் போர் நிறுத்த வேண்டும் அப்படிங்கறத அமெரிக்கா தொடர்ந்து கூறி வருகிறது. அமெரிக்காவின் பேச்சை இனிமேல் கேட்க நாங்க தயாராக இல்லை அப்படிங்கிறதையுமே ஈரான் அறிவித்திருக்கிறது. அதோடு ஈரான் அமெரிக்கா இடையிலான அணு ஆயுத பேச்சுவார்த்தையும் இனிமேல் நடக்காது என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. தற்போது இஸ்ரேல் ஈரான் ஆகிய இரு நாடுகளும் தொடர் தாக்குதலை தொடங்கியிருக்கக்கூடிய காரணத்தினால போர் மேலும் தீவிரமடையலாம் அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் தாக்குதல்கள் அனைத்திற்கும் முறையாக ஈரான் பதிலளித்த பிறகுதான் தீவிர பேச்சுவார்த்தையை தொடர முடியும் என தெரிவித்திருக்கிறார்கள். தாக்குதலின் போது ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தாது அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இஸ்ரேலுக்கு முழுமையாக பதிலடி கொடுத்த பிறகு, இஸ்ரேலுக்கு நரகத்தை காட்டிய பிறகே நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவோம் அப்படிங்கறதுல ஈரான் சபதம் எடுத்திருக்கிறார்கள். இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் தற்போது மிகப்பெரிய போராக மாறியிருக்கிறது. உலக நாடுகளிடையே ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு பக்கம் ட்ரம்பை முதல் எதிரியாக கருதுகிறார்கள், மறுபக்கம் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை அப்படிங்கறத அறிவிச்சிருக்கிறாங்க. இதனால் மீண்டும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை அங்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.